பாரத குல திலகங்களுக்கு வணக்கம். ஔவையார் என்றவுடனேயே நமக்கு நினைவுக்கு வருவது திருவிளையாடல் படமும் ஔவையார் நூல்களும் அதோடு தொடர்புடைய அதியமான் கொடுத்த நெல்லிக்கனியை ஔவை சுவைத்ததால் பல ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் நமக்கு தெரியும். இருந்தாலும் அவர் எழுதிய நூல்களில் உள்ள கருத்துக்கள் மிகவும் ஆழமானவை. அந்த கருத்துக்களை சிந்திப்பவர்கள் பெரும்பாலும் மிக குறைவு. ஏனெனில் இந்த சிந்தனைகள் மக்கள் மத்தியில் விதைக்கப்படாமல் நாத்திக சிந்தனைகள் மட்டுமே விதைக்கப்பட்டன. ஔவையார் ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், மனைவியானவள் எப்படி இருக்க வேண்டும், அந்த குடும்பத்தை சார்ந்த உறவுகள் எப்படி இருக்க வேண்டும், கல்வி கற்பதனால் என்ன பயன், இப்படி எத்தனையோ கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் நாம் மூதுரை என்ற நூலிலிருந்து ஒரு பாடலை மட்டும் சிந்திப்போம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராம் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் நமக்கு. இந்த பாடலுக்கு ஏற்கனவே நாம விளக்கத்தை சொல்லிட்டோம். என்னன்னா, கணபதியை பூக்கொண்டு தொழுதால் வணங்கினால் கலைமகள் அலைமகள் மலைமகள் அருள் கிடைக்கும் என்பது ஔவையாரின் அசைக்க முடியாத கருத்தாக இருந்தது. இருந்தாலும் இரண்டாவது பாடலை பற்றி சிந்திப்போம்.
நன்றி ஒருவருக்கு செய்தகால் அந்நன்றி என்று தருங்கொல் எனவேண்டா நின்று தளரா வளர்தொங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால்.
அதாவது இந்த பாடலானது ஒருவரின் உதவி செய்வதாக இருந்தால் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் உதவி செய்ய வேண்டும். அவர் பிறகு நமக்கு உதவி செய்வார் என்ற நோக்கத்தோடு உதவி செய்யக்கூடாது. உதாரணமாக தென்னை மரத்தில் அடியிலே மரத்தின் மூட்டில் எந்தவித நீரை ஊற்றினாலும் அது இளநீரானது சுவையாக ஒரு அழகான தண்ணீரையே கொடுக்கிறது. அதேபோல் மனிதர்களும் இருக்க வேண்டும் என்பது இந்த பாடலினுடைய கருத்தாகும். அன்பானவர்களே, இந்த பாடல் நீங்கள் கேட்கும் போதும் அதை ரசிக்கும் போதும் சிந்திக்கும் போதும் மிகவும் அருமையானதாக இருக்கும். உதாரணமாக நாங்கள் ஸ்ரீமத் பகவத்கீதை வகுப்பிற்கு சென்றிருக்கிறோம். அங்கே எங்களுடைய கேப்டன் ஐயா எஸ்பி குட்டி அவர்கள் ஒவ்வொரு கீதை சுலோகமாக எங்களுக்கு பொருள் சொல்லி விளக்குவார்கள். அந்த விளக்கம் அவர் சொல்லித்தந்த, அவர் படித்த அந்த கருத்துக்களை எங்களுக்கு சொல்லித் தருவதால் அவருக்கு எந்தவித லாபமும் இல்லை, ஆனால் அதனை எங்களிடம் சொல்லிக் கொடுத்தார். நாங்கள் அவருக்கு உதவி செய்வோம், அவருக்கு மீண்டும் ஒரு உபகாரம் செய்வோம் என்ற நோக்கத்தோடு அவர் சொல்லவில்லை, சொல்லி தரவில்லை. மாறாக எங்களுக்கு சொல்லி தந்தார். எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் அவருடைய சொந்த வாகனத்திலே வந்து சொந்த கருத்துக்களை, அவர் படித்த கருத்துக்களை நமக்கு சொல்லி தந்தார். நாங்களும் அதனை பயின்றோம். பயின்று இன்று பல்வேறு கருத்துக்களை சொல்கிறோம் என்றால் அது கேப்டன் எஸ்பி குட்டி அவர்கள் போட்ட விதை என்பதில் எந்த அளவு மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்தி.